ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது வந்து துபாய் வீடியோ தான். துபாய் மிராக்கல் கார்டன் சூப்பராக இருந்ததுங்க. வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்கள். நவம்பரில் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரையும் இருக்குது. அவ்வளோ வெயில் கொளுத்தி எடுக்குது. இருந்தாலும் இந்த கார்டனெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னே தெரியல. அவ்வளோ ஒரு பசுமையாக, அவ்வளோ பூக்கள்ங்க, கலர் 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 கலராக இருக்குது, நல்லா இருக்குது. அந்த இடத்த விட்டு வரவே மனசு வரலன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ தூரத்துக்கு பல டிசைனில் செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் யார் போனாலும் கண்டிப்பாக இந்த சீசனில் போங்க. நவம்பரில் போங்க. நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரையும் போங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு போடுங்க கண்டிப்பாக. என் சேனல் வளரவே மாட்டேங்குதுங்க, அப்படியே இருக்குது. 4 வருஷமாக வச்சுருக்கேன், வெளி உலகத்துக்கு தெரியவே மாட்டேங்குது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அந்த வீடு மாதிரிலாம் நல்லா டிசைன் டிசைனாக நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்த விட்டு வரவே எங்களுக்கு மனசே இல்லை. அவ்வளோ ஜாலியாக இருந்தது. ஈவினிங்கில் போகிறதுக்கு நல்லா இருந்தது. அழகாக வளர்த்து வச்சுருக்காங்க பூலாம், நல்லா இருக்குது. என்னென்ன வகையான பூக்கள் இருக்குது தெரியுமா? கூட்டமும் நிறையா தான். டிக்கெட் வந்து ஒருத்தருக்கு 140 திராம்னு நினைக்கிறேன். எனக்கு மறந்து போச்சு. 140 திராம்னு தான் நினைக்கிறேன். 200 140 தெரியல. ஆனால் கொடுக்கலாம், அந்த காசு கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ வச்சுருக்காங்க உள்ளுக்குள்ள. இது ஒரு சின்ன இடம் தாங்க நான் எடுத்தது. நிறைய இருக்குது, அது எடுக்கலாம் மணிக்கணக்கில், அவ்வளோ இருக்குது. இது வந்து ஒரு சின்ன இடத்த மட்டும் நான் இதை கவர் பண்ணினேன். ஃபுல்லாக லென்த்தாக எடுக்க முடியல. அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க, கூட்டமாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இங்கே வந்து இந்த பேர்ட்லாம் வச்சுருந்தாங்க. பேர்ட்ஸ்லாம் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது இந்த மாதிரி இருந்தது. அங்கேயே வீடியோ எடுத்து தராங்க, ஃபோட்டோ எடுத்து தராங்க. ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுத்து போட்டு அந்த மாதிரிலாம் நம்ம மேக்கப் போட்டு எடுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டீ கப்பு, டீ கிளாஸு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஓகேங்க, ரொம்ப நன்றி பார்த்ததுக்கு.